மாட்டிக்கிச்சு, ஆனால் எடுக்க வரல. போட்டு தட்டி தட்டி பார்த்தாலும் வரலை. ஸோ கத்தி எடுத்து வச்சாலும் வரலை. சிம்பிள் ட்ரிக் பார்க்கலாம். அந்த ட்ரிக் என்னென்னா, தண்ணியை வச்சிட்டேன்னா சூடாகட்டும். சூடாகும், பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. மூவாகுது. பார்ப்போம். நிறைய தண்ணி ஊற்றிருக்காங்க, மூவ் ஆகலையா என்னன்னு தெரில, பார்ப்போம். சட்டை சட்டையாக ஆயிடுச்சு. அடிச்சு அடிச்சு அடிச்சு. எடுக்க வரல, பார்ப்போம் சூடாகட்டும். சூடு கம்மியாக இருக்கும், கையில் வைக்கிறேன், எடுக்க வரல. நல்லா சூடாகட்டும். இது எவ்வளோ நேரம் பாயில் ஆகுது பார்ப்போம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணியை போட்டுறக்கூடாது. ஃபோனில் கொதிக்கிற தண்ணியில் போட்டால் ஃபோனு பழைய போயிடும். எனக்கு மட்டும்தான் இது மாதிரி பாத்திரம்லாம் மாட்டுதானுன்னு தெரியல. சூடாக இருக்க தொட்டு கத்தியை போடுவோம். இன்னும் சூடு பத்தலை போடும். சூடானா ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா சயின்ஸ் பாத்திரம் விரிவடையும்ல ஒரு பொருளை ஹீட் பண்ணால். பார்ப்போம். எதுவும் நோண்ட வேணாம், தானாக ஆகட்டும். நான் ஆகுது.
எவ்வளோ நேரம் எடுக்கும் தெரியலையே. இட்லி பாத்திரம் ஓட்டையாகாமல் இருந்தால் சரி. Eat 5 star do nothing மாதிரி எதையும் மூவ் பண்ணாமல் இருக்கலாமா? மணி நேரம் ஆகுது. அட கடவுளே கடவுளே, நீ எப்போ கொதிச்சு எப்போ வெளில வந்து நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன். போ போ போ. ஏய் வெளில வேடா. வருதா? ஓரளவுக்கு சூடாகுது, இன்னும் சூடாகட்டும். மேலே வருது, மேலே வருது. பாத்திரம் மூவாவது மக்களே, பாத்திரம் மூவாவது, பாத்திரம் மூவாவதா? தட்டு மூவாவது பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணா வந்துடும். வந்துட்டாரு. தள்ளு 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 ராஜா, தள்ளு ராஜா, தள்ளு. வெளில வந்துட்டாரு. இந்த டெக்னிக் எப்படின்னா, அந்த நீராவி என்ஜினுக்கு கண்டுபிடிச்சாரு இல்லைங்களா, சோறு வலை கொதிக்கும் போது அது தட்டு வந்து தூக்கும். அந்த டெக்னிக் தான் இது. நம்ம மூளை வேலை செய்தா பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்காது போட்டுனா கூட இந்த அளவுக்கு விட்டாது மூவ் ஆகுது. மேலே வா, மேலே வா. இப்போ கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன். மேலே எழும்பி ஆனால் தானாக வரும், பார்க்கலாம்.